விழுவது யார்? ஏ நீதிமான், பி மூடன், சி ஞானி, டி புத்திமான்.
சரியான விடை பி மூடன். உத்தமமாய் நடக்கிறவன் எப்படி நடக்கிறான்? ஏ கோணல், பி தாறுமாறாக, சி மாறுபாடு, டி பத்திரமாக.
சரியான விடை டி பத்திரமாக.
கோணலான வழிகளில் நடக்கிறவன் என்ன செய்யப்படுவான்? ஏ கண்டுபிடிக்கப்படுவான், பி புகழப்படுவார், சி இகழப்படுவார், டி மேன்மையடைவார். சரியான விடை ஏ கண்டுபிடிக்கப்படுவான்.
கண்ஜாடை காட்டுகிறவன் எதை உண்டாக்குகிறான்? ஏ நன்மை, பி புகழ், சி நோவு, டி சமாதானம்.
சரியான விடை சி நோவு. அலப்புகிறவன் யார்? ஏ மூடன், பி ஞானி, சி நண்பன், டி நீதிமான்.
சரியான விடை ஏ மூடன்.